அம்மா, ஐஏஎஸ் கண்ணம்மா படம் பார்த்தீங்களா? படத்தை பற்றி சொல்லுமா.
ஐஏஎஸ் படிக்கணும்னா ஐஏஎஸ் படிக்கிற பசங்க வந்து இதுமாரி பார்த்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
ஐஏஎஸ் படிக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கணுங்கிறீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா படம்? நல்லா இருந்ததா? ஆ, ஓகே. அடுத்து யார்? அக்கா, படம் பார்த்தீங்களா? படத்தை பற்றி சொல்லுங்க.
படம் நல்லா இருக்கு. ஃபேமிலியோட பாக்குற படம் தான். பட் எப்படி சொல்றதுன்னா, இந்த ஒரு பொண்ணு வந்து எல்லா ஸ்ட்ரகிளும் தாண்டி ஒரு படத்துல முன்னேறி வருதுன்னா அதோடைய கஷ்டத்துக்காக தான் இந்த பொண்ணு நடிக்க வருது. இந்த நாட்டுல சமுதாயத்துல எல்லாம் நடக்கிறத இந்த படத்துல காமிச்சிருக்காங்க. அதனால இந்த படம் சூப்பரா இருக்கு.
இந்த படத்தை பற்றி சொல்லுமா.
படம் சூப்பரா இருக்கு, எல்லாருமே பார்க்கலாம்.
நல்லா இருக்கா? அம்மா, படம் பார்த்தீங்களா? படத்தை பற்றி சொல்லுங்க, எப்படி இருக்கு படம்? உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஃபேமிலியிலேருந்து ஒரு பொண்ணு, கஷ்டமான ஃபேமிலியிலேருந்து ஒரு பொண்ணு வந்து நடித்து நாட்டில் நடக்கிற அநியாயத்தை இந்த படம் மூலியமாக நாங்கள் பார்க்குறோம். நல்லா இருக்கு படம், பார்க்க வேண்டிய படம்.
அந்த பொண்ணு படித்து கலெக்டர் ஆகுறதா கதையா? நல்லா எடுத்திருக்காங்களா?
நல்லா எடுத்துருக்காங்க, சூப்பராக எடுத்துருக்காங்க. குடும்ப ஃபேமிலி படம் தான் இது, நல்லா பார்க்கலாம்.
சரி, வாங்கம்மா. நீங்கள் அம்மா, ஐஏஎஸ் கண்ணம்மா படம் பார்த்தீங்களா? படத்தை பற்றி சொல்லுங்க.
படம் ரொம்ப நல்லா இருக்கு. ஃபேமிலியாக பார்க்கலாம் எல்லாரும்.
நல்லா இருக்கா?
எல்லாருமே குடும்பத்தோடவே எல்லாரும் பார்க்கலாம்.
கதையெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சதா?
புரிஞ்சுது சார். படம் நல்லா இருக்கு. எப்படி சொல்றதுன்னா, ஒரு குடும்பத்துலேருந்து எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு முன்னேறுறாங்க. எல்லா பெண்களுமே முயற்சி பட்டா முன்னேறலாம். நம்ம கனவு நிச்சயம் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி.
அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Thank you. Ah, okay.
பெண் குழந்தைங்க பிறந்தா அந்த.
எல்லா குடும்பங்களும் வந்து இந்த படத்தை ஆதரிக்கணும். ஏன்னா அவ்வளோ அருமையான கதை. இன்றைக்கி வர்ற மசாலா படங்கள்ல நடுவில் இது வந்து வணங்கக்கூடிய படம். டைரக்டரு நன்றி சொல்கிறார். நிச்சயமாக இந்த படம் வெற்றி அடைய வைக்கிறது மக்கள் கையில் தான் இருக்குது. இந்த மாதிரி படங்களை மக்கள் ஆதரிச்சாதான் இந்த மாதிரி நல்ல நல்ல கருத்துகள் உள்ள படங்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும். அவ்வளோ அருமையான கதை, நல்லா நடிச்சிருக்காரு டைரக்டரே, தயாரிப்பாளரே தா ராஜசோழன் அவர்களே, நீங்கள் நல்லா பண்ணியிருக்கீங்க.
அந்த பொண்ணு ஹீரோயினை பற்றி சொல்லுங்க.
உங்களுக்கு என்னுடைய நன்றி. கண்ணம்மா கேரக்டரை நடித்த பொண்ணு நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா நடிச்சிருக்காங்க.
ஓகே.
Okay, thanks.
அண்ணா, படம் பார்த்தீங்களே? படம் எப்படி இருக்கு?
ஐஏஎஸ் கண்ணம்மா நல்லா இருக்குது.
ஆ
நல்ல குடும்ப படம்.
ஆ
இப்போ வளர்ந்து வரும் ஜென்ரேஷனுக்கு முக்கியமான நல்ல படம் ஐஏஎஸ் கண்ணம்மா. லோ ஃபேமிலியில் படிச்சு.
ஓகே.
பேசுங்க பேசுங்க. ஆ,
தாழ்த்தப்பட்ட குடும்பத்தில் பிறந்து அவங்க அப்பா இந்த அளவுக்கு வந்து அந்த பொண்ணை வந்து படிக்க வச்சுக்கிறாருன்னா ஒரு மிகப்பெரிய சாதனை தான் இது. ஆனால் இந்த படம் வந்து படிக்கக்கூடிய பசங்க முக்கியமாக பார்க்கணும். இது குடும்பத்துக்கு கொண்ட படம் இது. குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் எடுத்துன்னு வந்து படிக்கிற பசங்க அப்பா அம்மா வந்து பார்க்கணும். பார்த்து அவங்களுக்கு பிடிச்சா எப்படி இருக்குன்னு அவங்க தான் சொல்லணும். ஆனால் இந்த படம் வந்து பயங்கர வெற்றி உண்டாக்கணும்னு.
படிக்கிற பிள்ளைங்களுக்கு இது ஃபுல்லாமே நல்லா தான் இருக்கும் இந்த படம்.
ஓகேம்மா.
சூப்பர் படம், சூப்பர்.
ஓகே, நன்றிம்மா.